Time இல்ல, டைம் இல்லடியே. ஏய் டைம் இல்லடியே.
வணக்கம்.
ஏய் டைம் இல்லனா விட்டுணும். யாரா கூட பேசாத.
என்ன ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடுற?
ஆபீஸ்ல கையெழுத்து போடுற கேக்குற நீ கேட்க கூடாது. டைம் இல்லனா விட்டுணும். யாரா கூட பேசணும். வாத்தா 5 பேரும் கருப்பு வச்சிடுவேன்.
எரிமலை எப்படி
ஏய் மலை நான் பொறுப்பு இல்ல.
ஒரு ஆள் இருந்தா அஸ்தி நீ
யாரு
சவுண்ட் அவுத்து நீ பாரு. கம்யூனிட்டி நல்லா
நீதான்
என்ன பண்ணுவா?
என்னடா உங்களுக்கு வேணும்?
ஒரு ஒரு ஆளா சிங்கிள்ஸ் வந்து மோதுறீங்களா?
சிங்கிள்ஸ்.
இப்ப 5 பேரை ஒண்ணா அடிச்சிங்க.
வாத்தா ட்ரிபிள்ஸ் இப்ப ட்ரிபிள்ஸ்.
டேய் டேய் டேய், நாங்க பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
ஏய் எனக்கு தெரியும், நீ மேல மேல இருந்தா பொம்பளை உள்ள போனா ஆம்பளைன்னு எனக்கு தெரியும்.
ஆடி
போடி போடிதான் போடி.
என்ன சொன்ன?
என்ன யாரு ஒரிஜினல் லேடிஸா?
நாங்களாம் ஒரிஜினல் லேடிஸ் தான். ஆமா, இந்த சமுதாயத்துல
நீங்களா லேடிஸோ? யாரு வாத்தா போய் பல்ல கிளீன் பண்றி பான் பராக்கெல்லாம் போடுவா போலுக்குவா.
நீங்க 3 பேர் இருக்கீங்க, இதுல யார் ஜமீன்தாரு?
ஆமா அலியே போச்சுடா.
இதுக்கு தான் நான் முதல்ல சொன்ன, தேவடியா போய் சட்டி உள்ள போட்டாடா உள்ள போட்டாடா. நீ சட்டி மேல போடுறதுன்னு யாரு ஜமீன்தாரக்காரன்? பார்த்தா அவனுங்களா என்ன யாரும் அடிக்கிறா?
வாரியத்தெல்லாம் உன்னாலேயே அசிங்கப்படுறியா?
அவளுக்கு புதுசா வந்திருக்காங்க.
அவளுக்கு தெரியாது, நான் சொல்றேன். யாரு வாங்குறீங்க?
சொல்லுங்க ஐயா.
இந்த முத்தத்தூர் கிராமத்துல 1000 வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார் ஐயா தான்.
ஓஹோ,
யாரு?
என்னடா பாய் சீனிக்கிறாளுங்க?
உன்னை காமெடி பீஸ் நினைச்சிட்டு இருக்கிறாடா.
சக்கி மர்றா பாய்.
இல்லடா, போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல வித்து காட்டுற மாதிரி இருக்கிறான்.
போடுறா தானே
அவன் ஏற்கனவே வித்தகாரன்றா, வேற எப்படி பிடி
யோ, எதுக்கு வந்துக்கிறீங்க இப்போ?
ஏய், வேலைக்கு வர முடியாது, வர முடியாதா?
வர முடியாது, முடியாது, முடியாது.
அடியா வர முடியாது.
ஆமா.
இதுதான் கூட
வாடாமல் ஆடுகிறேன்.
ஆடவே இல்ல.
அவளு
நீ ஆடலாமா?
யார் கூடுவா வேதனையால் வாடுகிறேன் நான், நான், நான். இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? யார் தீர்க்குவார்? வேதனையால் வாடுகிறேன்.
ஓர பசங்க உங்க அம்மா. ஏய் யாருடா பசங்க?
குடிக்கிறியா இல்லையாடா?
பாய்
ஏய் குளிக்கிறியா இல்லை நீ?
வருஷத்துக்கு ஒரு நாள் தான் குளிப்பேன்.
என்னடா செட்டு பேட்டரி ஓபன் பண்ணிட்டானப்பா.
யோ யார் நீங்களா?
வந்துட்டான் பாரு, உன் அக்கால வந்துட்டான் பாரு.
ஏய் இந்நேரம் வரலும் பொம்மையாட்டி ஆச்சுக்கிறேன், நின்னு வேடிக்கை பார்த்துட்டு நேத்து கேக்குறான் வராவா?
ஏன் தெரியுமா வேடிக்கை பார்த்தேன்?
ஏபா புது ரகமா?
இந்த ஊருக்கு நான் புது ஆளு, அதனால தான் வேடிக்கை பார்த்தேன்பா. நீங்களாம் யாரு? ஏன் பெண்களை அடிக்கிறீங்க?
இந்த முட்டத்தூர் கிராமத்துல 1000 வேலை நிலத்துக்கு சொந்தக்காரன் ஜமீன்தார் ராஜா.
ஓ இவரா?
எங்களை கேக்குற நீ யாரு, உன் பேரு என்ன?
நானு வேலைக்கு அண்ணன் மகன், என் பேரு ராஜா.
அண்ணமல்லியா? ராஜாவா?
ஆமாம்பா.
ராஜா கொஞ்சம் இப்படி திரும்பி நில்லுமா.
ஏன் எதுக்கு?
ராஜா
ராஜா சொக்கா தூத்தால கைந்தா.
ஏய் இருடா, அப்புறம் கையெழுத்தா.
எந்த நாட்டுக்கு ராஜா?
நான் என்ன தவறு பண்ண ஏன் அடிக்கிறீங்க?
என்னடா ஏ எங்க அத்தா சும்மா இருந்தாவே கூப்பிட்டு அடிப்புட்டானாங்க.
என்ன தவறு பண்ண?
நீ ஏன்னு கேள்வி வேற கேக்குற?
ஜமீன்தாரா?
என்ன ஜமீன்தார மாத்தா நீ ஏன் கேக்குற ஜமீன்தாரங்கிறா? ஏய் பேசாதடா. வாத்தா காதுல புகை கிளம்பா, மூக்கல சேர்வா ஊத்தா.
யாருங்க?
தம்பி டேய் டாப் கைட்டு உங்க மேல என்ன பேசிக்கிறீங்க? வாத்தா என்னடா பேசுற? வாடா பாப்பா வாடா. ஏய் சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா
ஏய், இந்த ஊருக்கு நான் புது ஆளுன்னு சொல்றேன், நீ யாருன்னு எனக்கு தெரியாது. சித்தப்பாவா?
தேவிகாபுரத்துல டீ வாங்கி தரடா பாய்.
ஓத்தவா?
டேய் ரெண்டு கட்டு பீடி வாங்கி தரடா பாய். ஏய் பட்டு வாங்கி தர மாட்டேன்.
ஏய், வேலைக்காரங்களை கூப்பிட்டு அனுப்புங்களா நீங்க? ஏண்டா வேலைக்காரங்களை கூப்பிட்டு அனுப்புங்க?
ஏய் குரு மேல கை வச்சல உன் நிலைமை என்ன ஆகுது பாருடா.
அம்மா பெரிய ஆளா நீங்க? ஏய், என்ன ஆகும்?
சிஷ்யா யார் தெரியுதா?
யாரு?
ஏ சிஷ்யா அண்டர்டேக்கர்.
அடே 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 அடே, அப்படியா?
I am John Cena.
ஏய், யார் மேல கை?
தல போடு தல.
தலா இப்ப உங்க மேல சும்மா போட்டுமா அவனா?
மூச்சு விட்டாவே செத்துருவான்டா அவன்.
ஏய், உங்களை யாருக்கு வச்சுரா?
பொம்பளை
ஒரே மூக்கல டொக்குதான்.
டொக்கா
போட்டு பார்க்கலாம். ஏய், ஒரு அண்டா
ஐயோ ஐயோ ஏ போடுங்கடா. ஏடா
சித்தப்பா கட்டி வாங்கி தரணும். நிச்சயமா கட்டி வாங்கி தருவேன்.
டொக்கு வைப்பியா?
ஆ வாங்கி வந்து வச்சுக்கிறேன் சித்தப்பா. கட்டி கொடுக்குறேன்.
டொக்கு யாருக்கு?
கட்டி
டேய் யாரு எனக்கு தெரியாது.
கணக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான், நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான் பாரியா.
ஏய், அந்த தேவடா போய் பேசிட்டா நீ உள்ளாடி உட்காந்தா. ஏய், மத்த அண்டா கேக்குறா, அனாவசியமா கையங்கிறா போட்டு சொல்றேன்.
யாரு நீ? அன்றாட கேக்குறது.
உத வாங்கிறதுக்கு அந்த துணி போய் மாட்டிக்கின்னு வர போய்
என்ன பண்றீங்க?
தொக்கு வைக்கிறார் ஒரு பக்கு பக்குன்னு யாத்திரை.
அவன் ஒரு ஆள் உங்க ரெண்டு பேரும் மிரட்டுறான்.
போடா.
கொலைக்கிற நாய் வெட்டி பிடிக்காது ரெண்டு பேரும் உதவுறான்டா. வாய்ச்சா தானே உங்ககிட்ட இருக்குது.
ஏய், என்ன பயந்துட்டு என்ன? அவன் பயப்படுறான் திரு பாக்குறியாப்பா? ஏய்,
அவர் பயப்படுறானே இல்ல.
மச்சான் பயப்படுறான் பாரு. ஏய், ஓரம் போனான்னு சொல்றது.
உன்னை நம்ப முடியாது.
யோ ஜமீன்தாரே, வேலைக்கெல்லாம் வர முடியாது.
என்னடா கூட்ட கொளுத்துருவோம், கூட்ட கொளுத்துருடா.
என்ன இருந்தாலும் பரவாயில்ல.
டேய் குடும்பம் இருக்க முடியாது.
டேய், எங்க உயிரே போனாலும் பரவாயில்ல, வேலைக்கெல்லாம் வர முடியாது.
என்ன பேசுறீங்க?
என்ன பண்ணுவீங்க?
இனிமே உங்களுக்கு அடிமையா எங்களால இருக்க முடியாது, வாழ முடியாது. இனிமே எங்க உயிரை போனாலும் ஜமீன்தாருக்கு வேலைக்கு வர முடியாது.
வேற ஆளை பாருங்க, வேற ஆளை பாருங்க.
ஒரு வாசகம் சொன்னாலும் திரு வாசகம் சொன்னா பாப்பா பண்ண முடியும். நீங்க
டைட்டா கண்டுக்கிறான் செவடியா பையன்.
எங்க உயிரே போனாலும் இனிமே ஜமீனுக்கு வேலைக்கு வர முடியாது.
உயிரே போனாலும் வேலைக்கு வர முடியாது.
எப்படி வேலைக்கு வர முடியாது?
வர முடியாது, போங்கய்யா, வேற ஆளை பாருங்க.
என்ன பேசுற? தலைக்கு சோப தாத்தா பேசாத சொல்லுவேன்.
போங்கய்யா.
என்ன விட்டு போயிட்டியே செல்வங்களே. அட பாவி, வேலைக்கு வரமுறை சொன்னேன் ஒரு ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொண்டு விட்டேடா சண்டாளா. இருவருக்கு திருமணம் செய்து மனக்குளத்தில் பார்க்க வேண்டிய உங்களை இப்படி பிணைக்குளத்தில் பார்க்க வைத்து விட்டாயே ஆண்டவா. உங்களை பிரித்து இந்த பாவி நான் எப்படி அம்மா உயிர் வாழ போகிறேன்? ஓடக்கர மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்னே மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவி, ஒன்னே மட்டும் பிரிச்சதுன்னு.
ஓடக்கர மண்ணெடுத்து முன்னுருவ செஞ்சு வச்சு கொடையில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததென்ன ராசாமி, உன்னை மட்டும் பிரித்ததென்ன?
ஓடக்கர மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்னே மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவி, ஒன்னே மட்டும் பிரிச்சதுன்னு, ஒன்னே மட்டும் பிரிச்சதுன்னு. ரோஜா நல்லா கடிச்சிருந்து பாருடைய ராசாவி. மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு ஊரார் கண்ணே உருட்டியது ஏ ராசாவி, ஊர்வினையா துரத்தியது.
மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்து புறா கண்ணே உருட்டியதே ராசாமி.
மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு ஊரார் கண்ணே உருட்டியது ஏ ராசாமி, ஊர்வினையா துரத்தியது.
ஓடக்கரை மண்ணெடுத்து முன்னுருவ செஞ்சு வச்சேன், ஓடையில தண்ணி வந்து முன்னே மட்டும் பிரித்ததன் ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததென்ன?
படுத்தா பல நினைவு பாயெல்லா கண்ணீர்.
படுத்தா பல நினைவு ஆயெல்லாம் கண்ணீரே.
படுத்தா பல நனவு பாயெல்லா கண்ணீர். ஏ ராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? ஏ ராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க?
ஓடக்கரை மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சேன். ஓடையில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததன் ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததென்ன?
ரோஜா, இதற்கடி உன்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து பால் ஊட்டி சீராட்டி உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தினடி. இந்த அம்மா விட்டு போவனுக்கு எப்படி மனசு வந்து ஏ ராசாத்தி? அட பாவி, வேலைக்கு வரும்னு சொன்னேன் ஒரே ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொண்டு விட்ட ஏடா சண்டலா. இனிமேல் இந்த ஊர்ல வாழ்வே கூடாதுமா. இந்த ஊர் மக்களை கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டே நாங்க போய் விடுகிறோம்.
வேலைக்கு வர முடியாதா? வர முடியாது.
நீ காட்டு வர.
மனுஷனா பிறந்தா நிதானம் வேணும் ஐயா.
ஆமா ஆமா.
ஒரு மனிதன் அழிவு காரணமே கோவம் தான் காரணங்க. ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு, மூத்திரம் உடம்புக்கு சத்துரு.
ஆமாண்டா, 7 அப் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி அது கூட மூணு மூணு.
அரை லிட்டர் வாங்கி தர சாப்பிடு.
யார் அவன்?
ஏங்க?
ஏய்,
அறுவடை செய்யலன்னு என் வயிறு எரியுது, என் மன வேதனை இருக்குது.
அங்க கொதிக்குது. வேலை வேலை கூப்பிட்டோம், அவங்க தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா,
கிராம மக்கள் இருக்காங்களே, போய் கூப்பிட்டு வரா.
கிடையாது, ஒருத்தரும் கிடையாது.
ஏண்டா
வேலாய குடும்பத்துல ரெண்டு பேரும் சாகடிச்ச பார்த்தாங்க. இருந்த கூலி எல்லாம் இதுக்கு மேல ஜமீன் இருந்தா ஜமீன்தார் நம்மளையும் கொண்டு வந்து மூட்டு முட்டி கல்லு கிளம்பிட்டாங்க.
ஒருத்தர் கூட இல்ல, ஒரே ஒருத்தர் கூட.
ஒரு ஆள் கூட கிடையாது. ஆஹா, என்னங்க
கணக்குள்ள
இப்ப நான் உன்னை நம்புறேன்.
அறுவடை முடியணும், அதுக்கு என்ன நீ நம்புற?
அறுவடை முடியணும், நீதான் எனக்கு தெய்வமே.
கவலையே படாத, உன்னை எங்க எடுத்து போய் சேர்க்கணுமா அங்க சேர்த்துறேன் நான்.
எங்க சாகுற?
அறுவடை முடிஞ்சு எங்க எடுத்து போய் சேர்க்கணுமா அங்க சேர்த்துறேங்க.
அப்படி சொல்லு.
கணக்கு புள்ள,
ஐயா
இது வரைக்கும்
உன்னை கேட்காத எதுவும் செஞ்சதில்லை.
செய்து கிடையாது.
இருந்தாலும் அறுவடை காத்து கிடைக்கிறது.
ஆமாங்க ஐயா.
எனக்கு தான் அறுவடை முடியணும்.
நான் உன்னை நம்பிட்டேன். எனக்கு நல்ல யோசனை சொல்லு. நோ நோ தானா நோ, தண்ணி தடவை தள்ளி உக்காரான சேர்ந்து போச்சு வேலை. அவள் தான் பினிஷ். அதுக்கு ஏன் கலகலன்னு கத்தி கிடக்குறீங்க?
சொல்லிவிட்டார் நடுவர். அத்தோடு விடு.
யாராவா?
ஐயா, இப்ப நம்ம ஜமீன் தான் கூலி ஆளுங்க இல்லைங்க.
ஆ ஆமா,
உங்க மாமனார் இருக்கிறாரு, அவரு ஒரு ஜமீன் தானே. நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும், அங்கிருந்து ஆட்கள் அனுப்புவாங்க, அறுவடை செய்யும்.
யாருக்கிட்ட போய் யார் ஆள்
கேட்கறது
ஏங்க
என் மாமனார் யாரு? திருமணம் செய்த நாள் முதற்கொண்டு
இதுவரை என் மாமனார் கிட்ட
ஒரு குண்டுமணி தங்க கூட கை கட்டி வாங்காத
போனாரு.
வரதட்சணையா குண்டுமணி நகை கூட வாங்கல.
என் மனைவி போட்டு
அப்படி இருக்கும்போது அறுவடைக்கு ஆள் கேட்டா இல்லைன்னு சொல்லுவாரா?
அதனால
அதனால கௌரவத்தை விட்டு நீ போவாத, உங்க மனைவி அனுப்புங்க. ஒரு மக போய் கேட்டா அப்பா இல்லைன்னு சொல்லுவாரா? நமக்கு தேவை அறுவடை முடியணும், கௌரவம் முக்கியம் இல்ல.
கணக்கு பிள்ளை, நீ சொல்றது நடக்குமா?
நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
அம்மா கூப்பிட்டுமா?
கூப்பிடு அம்மாவை.
மருதேவி
டேய், டேய், டேய். அது என்ன டூ வீலர் பார்க்கிங்கா இல்லையா?
ஐயா, பிரேக் ஆயில் கம்மியாயிட்டு இருக்குது.
பிரேக் ஆயில
பிரேக் ஆயில் கம்மியாயிட்டு இருக்குது. இல்ல தெரியாத எத்தனை ஒண்ணுங்க உள்ளே ஸ்டார்ட் பண்ண வண்டி
அது கூட இவ்வளவு வேகமா வந்து மோதுறது
ஆக்சிடென்ட் ஆயிடாது.
அவன் தான் இடிக்கிற சத்த நவுந்துட்டு இல்லாமா?
சொல்லி சொல்லி
நான் தான் என் கணவனை கட்டி பிடிக்கிறதா கண்களை மூட வேண்டியதானே?
நீங்க அப்பப்ப செய்யுங்க, நாங்க கண்ணை முடிக்குவாங்க.
ஏன் கணவனை நான் கட்டி பிடிக்கிறேன், உனக்கு என்ன?
அறியாத பசங்க தானே பக்கத்துல நிக்கிறோம்.
வைத்தியத்தில் அவர்களுக்கு
என்னங்க அடுத்த காரணம்
மருதேவி,
காரணம் இருக்கிறது.
சொல்லுங்க.
இப்போதே உன் நாட்டுக்கு நீ செல்ல போகிற.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா,
நேரம் அது பஸ் போயிடு. வா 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 வா.
மாமியார் வீட்டுக்கு போனா அவ்வளவு சீக்கிரம் கிளம்புறது கிடையாது பொம்பளைங்க.
ஏன் என்ன
இன்னும் கதவு போட்டல, டிவி சுவிட்ச் ஆஃப் பண்ணல, ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணலன்னு ஆத்தா வீட்டுக்கு போனேன்னு சொல்லி பாரு, அப்படியே பீராச்சின்னு ஓரத்து.
கணக்கு பிள்ளை, தாய் வீட்டு உறவு என்பது எப்படியாப்பட்ட உறவு தெரியுமா?
ஓ
தொப்பு கொடி உறவு.
சைலண்ட் சைலண்ட்.
ஆனா கணவருடைய உறவு என்பது மஞ்சள் தாலி கொடி உறவு. ஒரு பெண்ணா பிறந்தவ காலமெல்லாம் கணவரோடு சந்தோஷமா வாழ்ந்தாலும் பெற்றெடுத்த தாயை பார்க்கணும், தந்தையை பார்க்கணும், அண்ணனை பார்க்கணும், தம்பியை பார்க்கணும், அக்கா தங்கச்சி சொந்த பந்தத்தை பார்க்கணும். அவருடைய மனதில் மன கோட்டையெல்லாம் கட்டி வைத்திருப்பா.
அம்மா, ஒரு பெண்ணா பிறந்தா தாய் வீட்டுல இருக்கும் போது பெருமை இல்லம்மா. திருமணம் முடித்து மாமியார் வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற சொந்த பந்தங்கள்லாம் அனுசரிச்சு நடந்து நல்ல மருமகள்னு பேர் எடுத்தாதான் ஒரு பெண்ணுக்கே பெருமை. அதனால தாய் வீடு வேற மாமியார் வீடுன்னு பிரிச்சு பேச கூடாது.
நான் எல்லாம் ஓடுறீங்க.
நிக்க வேண்டியதானே.
என்னங்க சொல்லுங்க.
மருதேவி,
1000 பேர் அறுவடைக்கு தயாராகி விட்டது.
அப்படியா?
நம்ம ஜமீன்ல யாரும் ஆட்கள் இல்லை.
ஏங்க வேலை வேலை எங்க போயிட்டாங்க?
செத்து விட்டாங்க. நம்ம அம்மா தாலி அறக்கும் புண்ணு காலியே மெரிக்கிறாம்பா. வேலாய் குடும்பத்துல யாரும் செத்துட்டாங்களா? அந்த சாவு போய்க்கிறாமா.
பாவம் வேலாயி காலையில 6 மணிக்கு வந்து குனிதாள்னா குனிற மணி வரவே மாட்டா.
ஆமா, ரெண்டு நிமிந்து கூட பாரு,
இருக்கிற வேலை மொத்தம் அவளை இழுத்து போட்டு செய்வா.
அவளே இஷ்டு போட்டு செய்வா இருக்கிற வேலையெல்லாம்.
ஆகையால
இப்போது தந்திர சென்று
அறுவடைக்கு தேவையான ஆட்களை அழைத்து கொண்டு
சைலன்ஸ்.
நாம் நாடு திரும்பி
சீக்கிரம் ஓடி வா.
என்னங்க இவ்வளவு தானங்க?
அவ்வளவுதான்.
ஒரே ஒரு வார்த்தை, ஏன் தந்தை எடுத்து நான் எடுத்து உரைத்தால போதுங்க. ஆயிரமா என்னமா பேசி நடப்பீங்கம்மா?
Silent silent.
சரி ஓகே டன் போலாம். ரைட்
ஓகே ஓகே தல.
இன்னொரு பேக்கு போட்டு 10 கம்முன்னு.
கம்முனு நீ வேற யாரும்
போட்டு
என்னங்க இத பாருங்க, இருக்கிற வேலை பார்த்தா அவளை இழுத்து போட்டு செய்வா.
செய்வா.
ஆமா,
அதனால
ஆகையால ஒரு தத்தெடு சென்று
நேரமாகுது, நான் சென்று ஆத்து ஓட்டு
போகும்போது போன பிறகு கூடுவாங்க.
எதுக்கு அனுப்பேன்? சரி வந்துட்டு சொல்லு.
ஆத்தா விட்டு போறேன்னா மா போத்தும் போக சும்மா போவாது.
ஆமாடா பூவு. என்னடா பூவு?
ஒரு காலி கட்டப்பட்டு பேக் எத்துமோ.
கட்டுப்பையா?
ஆமா, வேலை இருக்குது.
கட்டுப்பையா அதுக்கு ஓதுனாரி ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை மாதுளை செவ்வாய கொய்யா அண்ணா சந்திர வாங்கிட்டு போட்டா.
அதெல்லாம் வேணாம்.
வேற என்ன?
ரெண்டு பணமே சுட்டு ஏத்துமோ. நீ ஒரு கொட்டை உங்க அப்பா ஒரு கொட்டை சப்பிங் ஆட
கேளுங்கம்மா கதைய.
ஏன் வட்டியா இருந்தா என்ன பண்ணுவ?
இந்த பின்னால் நேற்றுக்கிற சப்பிங் ஆட போறாரு.
யாருடா டேய் வானங்கோட சம்பத்துக்கு வந்துக்கிறேன் நானு.
டேஸ்டா இருக்குங்கண்ணா. அம்மா ஆத்தா வீட்டுக்கு போறியா?
ஆமா.
ஆட்கள்லாம் பாட்டு நம்ம வீட்டுக்கு திரும்புறப்ப அப்பதான் கட்டப்பைய பிரிக்கணும்.
அது வரல பிரிக்கவே கூடாது.
கூடாது.
சரிப்பா.
ஆத்தா வீட்டுல மிளகாத்தூள் அரிசி வச்சிருப்பாங்க.
ஆத்தா வீட்டுல கேளுங்க மாமா, காம்பாட்டில் இருக்கிற தாய் இவ்வளவு கேளுங்கம்மா. அந்த கதைய.
ரேஷன் கார்டில் போட்ட பருப்பு இருக்கும்.
1 கிலோ, அரை லிட்டரு, 1 லிட்டரு,
கிருஷ்ணாயில், பாமாயில் என்ன, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு,
ஒரு ஒரு கிலோ, ஒரு ஒரு கிலோ, ஒரு ஒரு கிலோ.
டீ தூள் எல்லாத்தையும் எடுத்து கட்டப்பையில் போட்டுக்கின்னு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வா.
ஆமா, 2 பாக்கெட்டு யாரு நானா?
ஒன்று விட விடாது.
தொட்டு தாலி கட்டிய மனைவி அடுத்தவ ஆத்தா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அதை எடுத்துட்டு வாடி, இதை எடுத்துட்டு வாடி, அதை கொண்டு வாடி, இதை கொண்டு வாடின்னு சொல்றவன் நீ.
ஆமா ஆமா, நானு
அது மட்டுமா, நாங்க யாரு வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல்ற. இத பாருடா, சந்தானமோ பூமணமோ தேக்கம் பார்க்கும் சாமத்தினை பயிர்கள் எல்லாம் தலையை தூக்கும். பூவரியா வந்து வந்து அமிர்தம் உண்ணும். போர்வதர் கற்காத பொன்னாடாகும். மாடு கட்டி போரடித்த மாளாது என்று ஆடை கட்டி போர் அடிக்கக்கூடிய எப்படி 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 யாரு எப்படி மாடு மேல மாடு கட்டி அதுக்கு மேல தண்ணீர் தேக்க பாடுறா.
இது தண்ணி டேங்கா?
ஆமா, தண்ணீர்
மாடி மேல மாடி கட்டி வச்சுக்கிறாங்க.
என்ன டேங்க்? டீசல் டேங்க் அது
டேய்
பின்னாடி பேச மாட்டேன் போட்டுக்கிறோம்.
அதுக்கு பக்கத்துலயா?
ஆமா, ஒன்ன மாதிரியா நானு தர்மம் போட்டுக்கிறேன், சைடு வாங்கி போட்டுக்கிறேன், திரிஞ்சு கிடக்குறேன்.
ஐயா அட பாவி டேய், மானங்கட்ட பையா, ஏன்டா இந்த மாதிரி வேலை செய்யற?
கேட்டியா காது?
நான் போட மாட்டேன்னு சொன்னேன்.
உன்னால் தானே என் பேரே கெடுது.
இதான் போட மாட்டேன்னு சொன்னேன்டா. அது அதுக்குதான்.
ஏம்மா தலைவர்டாமா, வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் மாட்டாங்க.
நீங்க
கொடுத்த கரங்களை பார்த்தா சிவந்து இருக்கிறது. ஆமா, அந்த அளவுக்கு கொடுத்துக்கிறோம்.
ஐயோ, அந்த அளவா கொடுத்துக்கிறீங்க.
டேய் கை பாவம் எப்படி காட்டுறேன்?
கை பாவனை இடிச்சு விடுவேன்.
அப்பனா வாரி வாரி கொடுக்கறதுல வள்ளல் பரம்பரை, ஜமீன்தார் ஃபேமிலி.
வள்ளல் பரம்பரை. ஆமாடா, நீங்க இருவரும் அன்னாடம் காய்ச்சலா குந்த குடிசையில நிக்க இடம் இல்லடா.
வானா வானா.
சரியா?
ஆமா,
அவ்வளோ ஜமீன் பெறுகிறது நீங்க.
எங்க வீட்டுக்காரர் போன போட்டு உங்க இருவருக்கும் ஏரிக்கரை ஓரமா பொற போக்குல ஓலை குடிசை கட்டி விட்டுருக்காங்க.
ஐயா இருக்கட்டும்.
ஆமா ஆமா,
அது உங்களுக்கு தெரியுமா? ஆமா.
அவ்வளோ ஜமீன் பெறுகிறது நீங்க. இந்த போயிட்டு போனா கூத்தாடுறதுக்கு மட்டும் ஏன் பேக்க தூக்கி வர்றேன்?
ஐயோ, என்ன தலையை
ஒருத்த வீட்டுல இருக்க வேண்டியதுதானா? காலைல போனா தெரியும், ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல மோயம்பத்து சேரு 60 வாங்க மல்லி கதம்பா சூப்பராக இருக்குதுன்னு போயிட்டு பூனை போடுவோம்.
டேய் அம்மாவது பரவாயில்ல, ஆரணி பஸ்ஸால மொழ இருக்குது சரி பத்து. ஐயா தெரியுமா, 4 கிலோ வெங்காயம் 100,
ஆறா போய்
5 கிலோ தக்காளி 50.
அம்மாடி, புகைந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்திற்கு வந்து விட்டேன். தந்தையை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அப்பா!
பாபா மகளே மருதாகி, திருமணம் முடிந்து கணவன் கரத்தை பிடித்து புறந்த புகுந்து சென்றாய். அன்று சென்றவள் இப்பொழுதுதான் புறந்த விட்டு அறிந்திருக்கிறாய்.
ஆமா தந்தையே,
ஆமா மகளே, நலமோடு இருக்கின்றாயா?
நலத்தில் குறை என்பதே இல்லை அப்பா.
அப்படியா?
நீங்க நலமோடு இருக்கின்றாயா?
நலத்திற்கு குறை என்பது கிடையாது மகளே. ஆமா, என்றுமில்லாமல் இந்த தந்தை நாடி தேடி வந்திருக்கிற என்ன காரணம்?
அப்பா, இன்று உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறேன்.
மகளே மருதேகி, நீ யாரம்மா?
தந்தையே,
ஏன் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள், ஒரு ஒரு மகள்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது உதவி என்று உரைக்கலாமா? உனக்காக பொன் வேண்டுமா, பொருள் வேணுமா, பணம் வேணுமா கேள். எவ்வளவு வேணுமானாலும் வாரி வாரி கொடுப்பார் இந்த தந்தை உனக்காக.
தந்தையே, பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், மான மாளிகை கோட கோபுர பான பாய்கை நஞ்சை புஞ்சை உப்பு சட்டி வர்று ஓடு முதல் எதுவுமே வேண்டாம் அப்பா.
பிறகு
உதவி என்று வருகிறது என்ன தெரியுமா?
என்ன உதவி
எங்களுடைய ஜெமன விளத்திலாத்தில் விளைந்து நிற்கிறது. அதை அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்ய வேண்டும் என்றால் நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் தந்தை.
வேண்டுமானால் மருதாகி நிறுத்தும் வார்த்தை என்ன?
அப்பா,
உனது கிராமத்தில் விளைநிலங்கள் அனைத்து விளைந்து நிற்கிறது. அதை அறுவடை செய்ய வேண்டுமானால் எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புதா? உன் கணவன் யாரும் என்று மறந்துவிட்டாயாம்? மனிதர்களை மனிதர்களை மதிக்க தெரியாதவன் கிராம மக்கள் அனைவரையும் கொத்தடிமையாக அடிமைத்தனம் செய்து கொண்டிருக்கிறான்.
என்ன
அப்படி இருக்கும் பொழுது எனது கிராமத்தில் ஆட்கள் நான் அனுப்புதான்.
அப்பா? தந்தை,
போல் பொருள் வேணுமானால் பெற்றுச் செல். மகள் என்ற பாசத்துடன் வாரி கொடுக்கிறேன். ஆட்களை கேட்பதாக இருந்தால் இன்றோடு நாம் உறவு இருந்தது. நான் உன் தந்தை கிடையாது, நீ என் மகனும் கிடையாது.
அப்பா, ஐயோ
என் முகத்தில் விழிக்காதே. போ போ போ.
அப்பா, என்னப்பா வார்த்தை உரைத்து விட்டீர்கள் தந்தையே. தாயை இழந்த பாவிடா, எனக்கு தாய்க்கு தாயாக தத்தைக்கு தத்தையாக சொந்தம் என்று இருப்பது நீங்கள் தானே அப்பா. உதவி என்று வந்த மகளுடைய உறவே வேண்டாம் என்று எடுத்து உரைத்து விட்டீர்களே. உங்களை பிரிவு நான் எப்படி வாழ போகிறேன் அப்பா? கனவாக வந்த உறவு
உறவே
கலைந்து போனதம்மா, கண்ணீர் நனைந்த
நெஞ்சா
கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை, யாரும் இல்லை.
சொல்லி அழையா முன்ன பின்ன
சோதனை தீரவில்லை, யாரும் இல்லை.
சொல்லி அழையா முன்ன பின்ன அழுததில்லை. சொல்லி
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, பின்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
தந்தையே, அப்பா,
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
அப்பா, நான் கணக்கு நிக்கிறேன்ப்பா. ஆண்டவா,
யாரோ சொந்தம் யாரோ யாரோ யார் அறிவாரோ.
ரோஜா எங்கே எங்கே
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
வீரலையே தாயே, நிஷா, இறைவா, ஆண்டவா, என்னத்தான் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த பாவிக்காத நிலையை கொடுக்க வேண்டும். அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமந்து, பிள்ளையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவள் காலம் எல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாள். நான் என்ன பாவத்தை செய்தேனோ இந்த பாவிக்கு நிலையை வகுத்து விட்டார் இறைவன். ஆண்டவா, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் மருதேகி ஆட்களோடு வருவார் என்று வடிவேல் விடுவைத்து காத்துக் கொண்டிருப்பாரு. ஏன் கணவருக்கு நான் என்ன பதில் உரைப்பேன் அப்பா?